எங்கெல்லாம் எப்படி மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் ரேப் பண்ணுறாங்க, என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க, எந்த கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்தது? ஒன்றும் இல்லை. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி இது அந்த பையனை மட்டும் தூக்கி போட்டாங்க ஞானசேகரன்.
ம்.
அந்த யார் சாருன்னு கேட்கக்கூடாதுன்னு அந்த அந்த லாயர் சொல்லுது.
ம்.
எந்த சட்டத்தில் யார் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது வந்து ஏன் அப்போ அந்த பொண்ணு தானே சொல்லிச்சு.
Yes ma'am.
அப்போ அந்த பொண்ணோட வாழ்க்கையை எவ்வளோ அவங்க ஃபஸ்ட்டு ஹரஸ் பண்ணாங்க இல்லை? ஏன் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சிபிஐ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சிபிஐ வேணாம்னு சொன்னாங்க?
ம்.
நீங்கள் ஓப்பனாக இருந்தால் உங்களுக்கு நீங்கள் எந்த தப்பு பண்ணாட்டி let the enquiries take place. நீங்கள் எதுக்கு அதுக்குள்ளார போய் அங்கே போய் ஒரு ஸ்டே எடுக்கிறீங்க?
ம்.
ஸோ அகில உங்களுக்கு ஏதோ ம், இது என்ன சொல்கிறாங்க, அந்த மடியில் கனம் இருந்தால் தான் நம்ம இது பயப்படணும். ஸோ அகில யாருமே இந்த அரசியலில், especially most of the men, அவங்களுக்கு வந்து அந்த அஹ், என்ன சொல்கிறது, பிரின்சிபல்ஸ் இல்லை. இந்த ம- தனி மனிதன் ஒழுக்கம் இல்லை யாருக்குமே.
ம். ம். ம்.
ஸோ அகில இவங்களெல்லாம் பற்றி பேசி எந்த இடத்துல போய் நியாயம் கிடைக்கணும்? நியாயமே கிடைக்காது.
Yes ma'am.
இன்றைக்கி நம்ம கோர்ட்டுங்களே நம்மளுக்கு நியாயம் கிடைக்காது. பாவம், I feel sorry for all those families. பாதிக்கப்பட்ட குழந்தைங்கள், அவங்க வீட்டு சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து ஒரு அவல நிலையில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த கில்ட் இருக்கும்.
ம்.
கில்ட்டுனா ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு ஒரு complex, not an guilt, it's a complex. பாவம், கம்ப்ளைண்ட் போய் கொடுத்ததால அவங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும்.
ம். எஸ்.
இது எவ்வளோ மக்கள் அவங்களுக்காக பேசுகிறாங்க, எவ்வளோ மக்களால் பேச முடியும்? இப்போ நானே பேசுனேன்னா உடனே ஒரு எஃப்ஐஆர் போட்டுருவாங்க இல்லையா?
ம்.
ஸோ அதனால் அதுக்கும் யோசிப்போம், எதுக்கு நம்ம எதுக்கு போய் பேசணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.